Yeah, hello guys, this is your Venkatesh Muthiah. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thirukkural இல் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்துல குறள் நம்பர் 8 பார்க்க போகிறோம். அறாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. ஸோ எகெயின் ரிப்பீட்டிங், அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. ஸோ இதோட மீனிங் என்னன்னா, அறம், அதாவது அறத்தோட கடல் அப்படின்னு சொல்றாங்க. அறக்கடலாக விளங்கும் கடவுள், அவங்களோட பாதங்களை வணங்காதவங்களுக்கு பொருள் மற்றும் இன்பம் ஆகிய இரண்டும் கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இது சிம்பிளாக சொல்லணும்னா, எகெயின் நீங்கள் இதே தான் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் கடவுளுங்கிறது செல்ஃப் பிலீஃப்னு சொல்லுவேன். நீங்கள் உங்களையே நீங்கள் நம்பலைன்னா எகெயின் பொருளும் இன்பமும் வர்றது கஷ்டம்தான். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க, you just manifest. ஏன் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து பொருள் இன்பம் வரும், அது எப்படி வருங்கிறதும் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். உங்களோட ட்ரீம்ஸ் ஜஸ்ட் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. எப்பயுமே சொல்கிற மாதிரி தான். இப்போ நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ டாக்டர் ஆக போகிறோன்னா நீங்கள் டாக்டர்னே உணரணும். உணர்ந்து ஓகே நான் டாக்டர்னா இப்படி நல்லா பார்ப்பேன், எல்லா எளிய மக்களுக்கு வந்து நிறையா உதவி செய்வேன் அப்படிங்கிறது நீங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணி டெய்லி ஒரு சிம்பிளாக ஒரு ரொட்டீன் மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து மேபி டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒரு கிளாஸ் மிரருக்கு முன்னாடி நீங்களே வந்து ஆமாம் நான் ஒரு டாக்டர், நான் வந்து இத்தனை பேஷண்ட் பார்த்துருக்கேன், இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஸ்பெஷல் கேசஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது நீங்களே பண்ணால் உங்களோட மைண்ட் வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டாக்டர்னு உணர ஆரம்பிச்சிடும். அதுக்கான ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட version of understanding. Thank you.